இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். கோபத்தோடு அமித்ஷா அதிரடி அறிவிப்பு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உள்துறை அமைச்சராக அமித்ஷா பொறுப்பேற்ற பிறகு இடதுசாரி தீவிரவாத குழுக்களான மாவோயிசம், நக்சலிசம் உள்ளிட்ட குழுக்களை முழுவதுமாக வேரோடு அழிப்பேன் என்று கங்கணம் கட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தை டார்கெட்டாக செட் செய்து வேலை செய்து வருகிறார். அதற்கு கைமேல் பலனாக ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட இடதுசாரி பயங்கரவாத குழுக்களால் பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் தற்போது முழுமையாக இப்பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வருகிறது. மேலும் அமித்ஷா தான் சொன்ன இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாத இலக்கை கிட்டத்தட்ட அடைந்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சத்தீஸ்கரின் ஜக்தால்பூரில் நடைபெற்ற பஸ்தர் பண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எனும் கலாச்சார நிகழ்ச்சியின் நிறைவு விழாவிற்கு அமித்ஷா தலைமை தாங்கினார். அப்போது பஸ்தரின் உண்மையான அடையாளம் துப்பாக்கிகளும் வெடிப்பொருட்களும் அல்ல, மாறாக கலாச்சாரமும் பாரம்பரியமுமே அதன் உண்மையான அடையாளம். பஸ்தர் இப்போது விரைவான வளர்ச்சி பாதையில் பயணிக்க துவங்கியுள்ளது. பள்ளிகள், சாலைகள், மொபைல் கோபுரங்கள், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் பஸ்தர் நாட்டின் மிகவும் வளர்ந்த பழங்குடியினர் ஆதிக்கம் செலுத்தும் பகுதியாக மாற்றமடையும் என்பது தங்களின் உறுதி என்று உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஏற்கனவே அறிவித்தபடி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் மாவோயிச அச்சுறுத்தலிலிருந்து நாடு முழுமையாக விடுவிக்கப்படும். மாவோயிச அச்சுறுத்தல் முழுமையாக வேரறுக்கப்படும். மாவோயிஸ்டுகள் சரணடைந்த போது நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயத்தில் சத்தீஸ்கர் அரசாங்கத்தின் மாவோயிச மறுவாழ்வு கொள்கை மிகவும் முக்கியமானது. அவர்களுக்கு கண்ணியமான மறுவாழ்வு உறுதியளிக்கப்படும். மாவோயிசம் எந்த ஒரு சமூகத்துக்கும் ஒருபோதும் பலனளித்தது கிடையாது. அது இருந்த இடங்களில் எல்லாம் அழிவைதான் பரப்பியது. கொலம்பியா, பெரு, கம்போடியா போன்ற நாடுகள் இதற்கு உதாரணம். மீதமுள்ள மாவோயிஸ்டுகளில் இளம் பழங்குடி பெண்களும் இருப்பது கவலை தருவதாக உள்ளது. அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சரணடைய வேண்டும். சரணடைந்த நக்சலைட்டுகளுக்கு எந்த தீங்கும் நிகழாது. அதே நேரத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்துபவர்கள், கன்னி வெடிகளை புதைப்பவர்கள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளை கொளுத்துபவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஆயுத வன்முறைக்கு உறுதியான பதிலடி வழங்கப்படும். ஆயுதங்களை ஏந்தினால் பதிலடியும் ஆயுதங்களால் தான் இருக்கும். நாங்கள் யாருடனும் சண்டை போட விரும்பவில்லை. எங்கள் பழங்குடி சகோதர சகோதரிகளை காப்பாற்றுவதற்காகவே நாங்கள் போராடுகிறோம். கன்னி வெடிகள் புதைக்கப்படும் போது அப்பாவி குழந்தைகளும் கொல்லப்படலாம். இப்படி ஒரு கொடூரம் எண்ணம் எங்கிருந்து எழுகிறது என்றும் பேசினார்.